தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தியாகி இமானுவேல் நினைவிடத்தில் தேவேந்திரர்கள் சபதம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய 67வது குரு பூஜை நேற்றைய தினம் பரமக்குடியில் அனுசரிக்கப்பட்டது. நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான், திமுக இளைஞரணி செயலாளர் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை உள்ளிட்டோர் மற்றும் மற்ற அரசியல் கட்சியின் மாவட்ட பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள் வருகை தந்து தியாகி இமானுவேல் சேகரன் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தினர். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய கட்சிகளான புதிய தமிழகம், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் மற்றும் மற்ற தேவேந்திரகுல அமைப்புகள் அஞ்சலி செலுத்தின. தியாகி இமானுவேல் சேகரன் நினைவிடத்தில் தேவேந்திரர்கள் சபதம் எடுத்துள்ளனர். அதாவது தெரிந்தோ தெரியாமலோ தேவேந்திரர்கள் பட்டியல் இனத்துக்குள் வந்துவிட்டார்கள். தேவேந்திரகுல வேளாளர் பெயர் மாற்ற அரசாணை பெறப்பட்டு விட்டது. ஆனால் பட்டியல் வெளியேற்றம் கிடைக்கவில்லை. பட்டியல் வெளியேற்றம்தான் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு விடுதலை. பட்டியலிலிருந்து தேவேந்திரகுல வேளாளர்கள் வெளியேறினால்தான் பொருளாதாரத்தில், கல்வியில் முன்னேற முடியும். ஆகவே பட்டியலிலிருந்து வெளியேற வேண்டும் என்று ஏறத்தாழ ஒரு 50 ஆண்டு காலமாக தேவேந்திரகுல வேளாளர்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். அந்த கோரிக்கை நிறைவேறக்கூடிய ஒரு சூழ்நிலை உள்ளது. வருகிற சட்டசபை தேர்தலுக்குள் தேவேந்திரகுல வேளாளர்கள் பட்டியல் வெளியேற்றம் நடைபெற வேண்டும் என்று தியாகி இமானுவேல் சேகரன் நினைவிடத்தில் சபதம் எடுத்துள்ளனர். அங்கு வருகை தந்த அனைத்து தேவேந்திரர்களும் ஒன்று கூடி வருகிற சட்டசபை தேர்தலுக்குள் அரசியல் கட்சிகளுக்கு அழுத்தம் கொடுத்து, ஆளுங்கட்சி எதிர்க்கட்சிகளுக்கு, மத்தியில் ஆளும் கட்சிகளுக்கு நெருக்கடி கொடுத்து, அழுத்தம் கொடுத்து பட்டியல் வெளியேற்றம் பெற சபதம் எடுத்துள்ளனர். தேவேந்திரகுல வேளாளர்கள் ஒன்று கூடுவோம், நம்மிடத்தில் உள்ள பிரிவினைகள் எல்லாம் மறந்து விடுவோம், பட்டியல் வெளியேற்றமே நம்முடைய இலக்கு என்ற ஒரு கொள்கையை வைத்து நாம் பயணிப்போம். வருகிற சட்டசபை தேர்தலுக்குள் நாம் பட்டியலிலிருந்து வெளியேறுவோம்.